உங்களுக்கோ உங்க குழந்தைங்களுக்கோ பல்லுக்கு கிளிப்பு போடுறத பத்தி கன்ஃபியூஷன்ஸ் இருக்கா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்காக தான். Hi, I'm Dr Raghul from Dr raghul dental clinic, Virudhachalam. 13 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ள எல்லாருமே கிளிப்பு போடலாம். 30 வயசுக்கு மேல தாண்டும் போது ஒரு எக்ஸ்ரேவும் டாக்டரோட கன்சல்டேஷனும் பார்த்துட்டு கிளிப்பு போடுவாங்க. இப்ப எதுக்காக கிளிப்பு போடணும்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன், பல்லு முன்னும் பின்னுமா இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போய் மாட்டிக்கிட்டே இருக்கும், ப்ராப்பரா பிரஷ் பண்ண முடியாது, கேவிட்டிஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு, எகிற நோய் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. அவங்க கிளிப்பு போட்டு அலைன்மெண்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா இது எல்லாத்தையும் தவிர்த்திடலாம். பல்லு கேப் அதிகமா இருக்கிறதுனால அவங்களால ஒழுங்கா சாப்பிடவும் முடியாது, ஸோ அழகாவும் இருக்காது. ஸோ அதனால வரிசைப்படுத்திக்கிட்டாங்கன்னா அழகாவும் இருக்கும், நல்லா சாப்பிடவும் செய்யலாம். 3, பல்லு முன்னாடி ரொம்ப தூக்கிட்டு இருக்கிறதுனால ப்ராப்பரா க்ளோஸ் பண்ண முடியாது, ஒழுங்கா சிரிக்கவும் முடியாது, ஸோ அழகா இருக்காது. அதனால நம்ம கிளிப்பு போடுற மாதிரி. 4, ஓப்பன் பைட் அண்ட் கிராஸ் பைட்னு சொல்லுவாங்க. ஓப்பன் பைட்னா பல்லு மேலேயும் கீழேயும் சேராது. ஸோ சின்ன வயசுல நம்ம தம் சக்கிங் அந்த மாதிரி ஹேபிட்ஸ் இருந்ததுனால அந்த மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. டீப் பைட்டுன்ற விஷயம் என்னன்னா, பல்லு வந்துட்டு தேய்மானம் அதிகமா ஆகும். ஸோ அந்த டீப் பைட்டை கரெக்ஷன் பண்ணிக்கிட்டோம்னா சரியாயிடும். கிளிப் போடுறதுல மெட்டல், செராமிக், இன்விசிபிள் அலைனர்ஸ்னு நிறைய இருக்கு. அதை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.